எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து மாலையபட்சத்தில் என்ன பட்சணம் பண்ணலாம், Snacks அந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், thenkuzhal தான். அதை உங்கள் ஸ்டைலில் சொல்லுங்க மாமி அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அது என் ஸ்டைலில் என்ன மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப்பு, அதாவது இரநூறு படியில் ஒன்று, ஒரு கப்பு இது. இது வந்து thenkuzhal மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இது எப்படி தயார் பண்ணணும்னா, நாலு டம்ளர் பச்சரிசி, அதுக்கு ஒரு டம்ளர் உளுந்து. அப்படியே பச்சையாக மிஷினில் அரைச்சிட வேண்டியது தான், வறுக்கிறது இதெல்லாம் இல்லை, அப்படியே அரைச்சுன்ற வேண்டியது தான். அந்த மாவு தான் இப்போ இது ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறதுக்காக உப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன், இந்துப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் வந்து வெண்ணெய், அப்புறம் குத்தி பிசியறதுக்கு தேர்த்தம், அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வச்சு டின் டிடின் டிடின் தெரியறதா மூணு ஓட்டை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், தெரியாதவளுக்கு தான் சொல்கிறேன். தேங்காய் வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கோம். இவ்வளவு தான் தேவை. இப்போ நம்ம மாவை பிசைஞ்சிட்டு இப்போ க இதில் வந்து கால் லிட்டர் எண்ணெய் விட்டுருக்கேன். எலும்பு சட்டியில் எண்ணெய் குத்தி இதை சுட வச்சுட்டுருக்கேன், சுட்டுன்னு இருக்கு. இந்த கடலை எண்ணெய் பொங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்பவும் புளி போடுவோம் இல்லையா, அந்த புளியை போட்டாச்சு. இப்போ எண்ணெய் சுட்டுன்னு இருக்கு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ மாவை பிசைஞ்சுக்க போகிறோம். இந்த குட்டி ஸ்பூனால் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக நம்ம உப்பு போடுறோம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப உப்பு வாங்காது, அப்படி போடுறோம். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுப்போம், இதுவே தடபடன்னு வெடிக்கும். அப்புறம் வெண்ணெய், இந்த பாருங்க இவ்வளோ வெண்ணெய் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூன் தான், இந்த குட்டி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். அதெல்லாம் இந்த ஸ்பூனால் போட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கலந்துக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுது. இப்போ தேவையான, இப்போ நான் முந்நூறு ஜலம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஜலத்தை குத்தி அப்படி பிசைவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குத்தி பிசையணும். நமக்கு அவசரமாக இருக்குன்னு தட தடன்னு குத்தினோன்னா சரியாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி தேவையான அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். ஒரு நூறு ஜலம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்க, ஒரு டம்ளர் எடுத்துட்டேன்னா இதோ அந்த ஜலம் தான் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தஞ்சி கூட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப ஜலமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பட்டை கிண்ணம் இருக்குது பாருங்க, அப்படி டிசைன் பண்ணது. இதிலெல்லாம் பிசையவே கூடாது. நல்லா வேழ வேழன்னு இருக்கிற கிண்ணத்தில் தான் பிசையணும். நீங்கள் ஏன் மாமி பிசைகிறேன்றீங்களா? உங்களுக்கு இது மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்காக, இதில் பிசையக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஏன்னா அதிலெல்லாம் போய் சிக்கிக்கும். இப்போ நம்ம இந்த murukku அச்சுக்குள்ளே மாவை போட்டுப்போம்.
இதில் ஒரு புடி இதை பாருங்க, இது புதுசாக வாங்கின்னு வந்திருக்காவா murukku புழியறதுக்கு. அன்றைக்கி ஏதோ புழிஞ்சு காட்டினேன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் புதுசாக தான் வாங்கியிருக்கா. அது அது இது மாதிரி போட்டு இப்படியெல்லாம் இதுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த புழிஞ்சல்லையே ஒரு கப்பு, ஆனால் அது ஃபுல்லாக அது பிடிச்சி கொடுத்து அவ்வளோதான், சரியாக போச்சு. இப்போ பாருங்கள் எண்ணெய் புகையிறது தெரியறதா உங்களுக்கு? இப்போ நம்ம murukku இதில் புழிய போகிறோம். இது இப்போ நான் புதுசாக பழகிறேன், அதனால ஏதாவதுன்னா க்ஷமிச்சுக்கோங்க எல்லாருக்கும். வெடிக்கிறது பற்றலை சொன்னேன் பாருங்க, ஜீரகம் டாப் டூப்புன்னு வெடிக்கிறதுன்னு. அது கொஞ்சம் அப்படி தான் வெடிச்சுக்கும். ஆனால் நம்ம அந்த திருவத்தியானம்னு சொல்லுவா இல்லையா, தவசம், அந்த மாதிரி நாட்களில் அவள் வந்து உளுந்த வறுத்தெல்லாம் murukku பண்ண மாட்டாள். அப்படியே பச்சையாக அரிசியும் உளுந்தையும் போட்டு தான் பண்ணுவாள். அதுதான் நம்ம பண்ணுறோம். அது பெரியவாள்லாம் சாப்பிடுவா இல்லையா, அதனால இதை என்ன பண்ணுவாள், அப்படியே வதக்க வதக்குன்னு எடுத்து வச்சுருவா. நம்ம கொஞ்சம் கரகரன்னே எடுத்துப்போம், அவள் பல்லு கடிக்க முடியாதுன்னு இதை என்ன பண்ணுவான்னா அப்படியே வதக்க வதக்குன்னு எடுத்து வச்சுருவா. அதை சாப்பிடுவா. அதில் குழம்பு குத்தி நல்லா ஊற வச்சுண்டு அப்படிலாம் சாப்பிடுவா. அதனால் பொதுவாக விரத நாட்கள் அப்படின்னாலே உங்களுக்கு மெயினாக வந்து உளுந்தை சேர்த்துன்ருவா. இந்த எலும்பு அப்புறம் நரம்பு, அவள் உக்காந்தே எல்லாம் பண்ணுறா இல்லையா, அதனால் அப்புறம் இடுப்பு வலிக்கிறது முதுகு வலிக்கிறதுன்னு சொல்கிறா சொல்லுவான்னு சொல்லிட்டு இவள் என்ன பண்ணுவா, முன்னாடியே அந்த உளுந்தெல்லாம் கொடுத்து விட்ருவா. இந்த உளுந்து பயத்தம்பருப்பு அதெல்லாம் சாப்பிடும்போது இந்த வலிகள்லாம் இருக்காது. எலும்பு நரம்பு இதுகளுக்கெல்லாம் ரொம்ப சத்து கொடுக்கக்கூடியது இந்த உளுந்து. அதனால தான் மேஜராக அந்த மாதிரி நாட்களில் பார்த்தோம்னா உளுந்து தான் அவள் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாள். நாங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு சாயங்காலம் ஆற்றுக்கு வந்தோன்னா எங்களுக்கெல்லாமும் இதுதான், இதெல்லாம் இதெல்லாம் வந்து உடம்புக்கு ஒன்றும் ந நல்லது, கடலை மாவு இல்லாமல் அரிசி மாவு murukku அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தான் பாட்டி பண்ணி வச்சுருப்பா. அந்த டப்பாலாம் உங்களுக்கு காட்டுறேன்னா இன்னும் காட்ட முடியல, ஒரு நாளைக்கு காட்டுறேன். அதுகளில் பண்ணி வச்சுருப்பா. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அதான் கொடுப்பா, வாங்கி சாப்பிட்டுட்டு விளையாட போவோம் நாங்கள்லாம். இது ரொம்ப ஆரோக்கியமான murukku. இது சாப்பிடும்போது வயரெல்லாம் உங்களுக்கு புண்ணாகாமல் இருக்கும், அதுக்கெல்லாமும் இது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதில் பார்த்தேன்னா தேங்காய் பால் விட்டு பண்ணுவாள். அப்புறம் நம்ம ஜலம் விட்டு பிசைஞ்சுன்னு இருக்கோம் இல்லையா, அதுக்கு பதிலாக பார்த்தேன்னா தேங்காய் பாலை விட்டு பண்ணுவாள். இங்கே கூட நீங்கள் இந்த திருச்சி பக்கம் போகும்போது பாருங்க, துவரங்குறிச்சி நெருங்கும்போது தேங்காய் பால் murukku அப்படின்னு சொல்லிட்டு விற்றுண்டு வருவாள். அவங்க இது மெயினாக வந்து தேங்காய் பால் குத்தி பண்ணுவாள். இதை குழந்தைகளுக்கெல்லாம் கூட, சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கூட கொடுப்பா. பல் வளர்ச்சிக்கெல்லாம் நல்லது. அதை அது பாட்டுக்கு ஊற வச்சு சப்பு சப்புன்னு சப்பின்னு இருக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுப்பா.
இந்த இடத்துல போய் ஒட்டின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த சூடாக இந்த எண்ணெய் அப்படி இதில் குத்திகிட்டே வந்தேன்னா விடுபட்டு வந்துடுத்து பத்தல, அவ்வளவுதான், சிம்பிளாக வேலை முடிஞ்சு போகும். நம்ம அரைச்ச மாவை ஒரு தடவை சலிச்சுட்டுடணும். ஏன்னா ஏதாவது கட்டி உருண்டை இருக்கும், இருந்ததுன்னா அதெல்லாம் வெடிக்கும், வேகாமல் நின்று போயிடும். அதனால் நம்ம அதை என்ன பண்ணணுன்னாக்கா அதெல்லாம் நம்ம வந்து நல்லா சலிச்சுட்டுடணும். இப்போ நல்லா அது பாருங்க, கரகரன்னு நல்லா இருக்குது. இதை வேணும்னா நம்ம என்ன பண்ணலான்னா இன்னொரு தடவை ஃப்ரை பண்ணோம்னா இன்னும் நல்லா கரகரன்னு வரும். இப்போது ஒரு தடவை பண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை என்ன பண்ணுவோன்னா திருப்பி இன்னொரு தடவை போடுவோம். அப்படி போட்டு திருப்பி அதை ஒரு தடவை அப்படி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துப்பா. ஏன்னா நம்ம பச்சை உளுந்து தானே போடுறோம், அதனால இப்படி ரெண்டு தடவையாக பண்ணுவாள். அப்படி பண்ணும்போது நல்லா கரகரப்பு கொடுக்கும். ஜீரகத்தெல்லாம் நம்ம நல்லா கல் மண் இல்லாமல் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உப்பை கூட ஜலத்தை விட்டு நல்லா கரைச்சி தான் எடுத்து வச்சுப்பா. Mahalaya Paksham இல்லைன்னாக்கா இதுக்கு பெருங்காய ஜலம் விடுவா. நம்ம மாலையபட்சங்கிறதுனால நம்ம இதுக்கு பெருங்காய ஜலம் விடலை. இப்படியெல்லாம் இருக்குது. வெள்ளையாக வேணும்னா அப்படி எடுத்து வச்சுப்பா. கொஞ்சம் கலராக இருக்கட்டும் அப்படின்னா இப்படி எடுத்து வச்சுக்குவா. இதுக்கு மேலேயும் இதை வச்சுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போனால் அது கண்ணங்கரேன்னு போயிடும். அதுக்கப்புறம் அது முறுக்காக இருக்காது, கருக்காக இருக்கும். அதனால் அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துடணும். இப்போ எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுத்தோ நம்ம அதனால் அடுப்பை சின்னதாக வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடு ஆறி எடுத்தோ நம்ம அடுப்பை அப்போ பெருசாக்கின்னு இருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே பழக பழக வந்துடும். பெருசாக்கிறது சின்னதாக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாத புதுசாக ரெண்டு பேர் இருக்கா பாருங்க, அந்த ரெண்டே பேருக்கு தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த தேங்காய்களுக்கு இவ்வளோ பெரிய கதா காலட்சேபமா அப்படிம்பா அவளுக்கெல்லாம் சொல்லலை நான். இந்த தெரியாத ரெண்டே ரெண்டு பேர் இருக்கா பாருங்கோ, அவளுக்கு தான் சொல்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அதில் நேரடியாக புழியறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு கரண்டியை உள்ளே வச்சுக்கோங்க. அப்படியே போட்டுன்றுங்க. இப்படி போட்டு புழிஞ்சிக்கோங்க. இல்லைன்னா அந்த கரண்டியை இப்படி வெளியில் கூட வச்சு அப்படியே புழிஞ்சு கரண்டியை சைன்னு உள்ளே விட்ருங்க. எனக்கு இதெல்லாம் வரல, ஏன்னா இப்படிலாம் செஞ்சு வழக்கம் இல்லை. இதுக்கெல்லாம் பொறுமை கொஞ்சம் முக்கியம் இந்த மாதிரி செய்யறதுக்கு. பண்ணுவாள். இந்த பாருங்க, அவ்வளவுதான். குட்டி குட்டியாக பண்ணியிருக்கேன். சரியாக போச்சு அந்த மாவு. எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு, மொத்தம் ஆறு murukku வந்திருக்கு குட்டி குட்டியாக. வீடியோவில் பூரா பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன்னா லெங்த் ஆகிடும் பத்தில். இது ஒரு விதம். இப்போ இன்னொரு விதமும் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சுட்றேன். அதுலேயும் ரெண்டு murukku பண்ணி காமிக்கிறேன். இது இந்த மாதிரி அப்படியே வெளியில் வச்சு கரண்டியில் புழிஞ்சு அப்படியே நீங்கள் உள்ளே விட்டுடலாம். கொஞ்சம் நாழி ஆகிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து கழல ஆரம்பிக்கும். அப்போ அப்படியே நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு இந்த இப்படியே சுற்றும்போது கையில் பட்டுருமோ அப்படின்னு புதுசாக பண்ணுறவாளுக்கெல்லாம் ஒரு பயம் கொடுக்கும். அப்புறம் போக போக பழகி போய்டும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல ஒரு பயம் கொடுக்கும். அப்போ அந்த ஸ்டார்டிங்குக்கு சின்ன பசங்கள்லாம் பண்ணுறதுக்கு இப்படி பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாம் பழகிடும். விழுந்துடுத்து பாருங்க கரண்டிலேருந்து. அவ்வளோதான். நல்லா கரகரன்னு தான் இருக்குது. உங்களுக்கு சந்தேகம் வரும், பச்சை உளுந்து போட்டிருக்கேளே மாமி, கரகரன்னு இருக்குமா அப்படின்லாம் யோசிப்பேன் இல்லையா? அதுக்காக உங்களுக்காக சத்தம் கேட்குறதா கிண்ணத்தில் விழுறது?
உளுந்து உளுந்து மாவு.
உளுந்து பச்சை உளுந்தா தானே போட்டு அரைக்கிறோம் நம்ம. கலகலன்னு சத்தம் கேட்குறதா? பச்சை உளுந்தாக இருந்தாலும் அந்த மாதிரி வரும். ஆனால் என்ன, உங்களுக்கு ஒரு தடவை இது பண்ண முடியலன்னா ரெண்டு தடவையாக டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பெரிய வாளுக்கெல்லாம் இன்னும் முன்னாடியே எடுத்தணும். அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டணும்னு நினச்சேன். அடுத்ததில் இப்போ எடுத்து காட்டுறேன். வதக் வதக் murukku எடுத்து காட்டுறேன். தேங்கோழல்னு சொல்லுவா, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அது எதுக்காக அதுக்கு அந்த பேர் அப்படிங்கிறத நீங்கள் பேர் காரணம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது நம்ம இன்னொரு விதம் murukku தான் பார்க்க போகிறோம், thenkuzhal தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்னா அது பாருங்க, முக்கால் கப்பு மாவு எடுத்து வச்சுட்டுருக்கேன். நூற்றம்பது இந்த படியில் இரநூறு படியில் முக்கால் கப்பு. பொதுவாக அந்த நம்ம எப்பவும் பார்ப்பேல பிளாஸ்டிக் கப்பு, அதுலேயும் இது முக்கால் கப்பு தான் இது. இது எப்படி பண்ண மாவுன்னா, நம்ம கோகுலாஷ்டமிக்கு பச்சரிசி என்னென்னா ஊற வச்சு, அதுக்கப்புறம் களைஞ்சி அதை காய வச்சு, ஈரரிசி மிஷினில் ஈரரிசியாக மிக்சியில் போட்டு அரைச்சி, அப்புறம் சலிச்சு அதை வறுத்து திருப்பி சலிச்சு எல்லாம் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் பத்தல, அந்த மாவு இது. இது என்னமோ இந்த நாளில் பதப்படுத்தின மாவுன்னு சொல்கிறா, அது அப்படி வச்சுக்கோங்க. இது வந்து உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்து அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கு. வறுத்த ப இது முதல்ல சொன்னது பச்சை, இப்போ வந்து இது வறுத்தது. அதான் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம இந்த மாவை இதில் போட்டுக்கிறோம். அதுக்கு அந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டுட்டோம், உளுத்தம்பருப்பு மாவு. அப்புறம் இது ராக் சால்ட், இதுக்கு தேவையான அளவு.
காலுக்கும் அரைக்கும் நடுவில் போட்டுப்போம். முதல்ல நம்ம அதில் வந்து ஜீரகம் போட்டு பண்ணிட்டோம் இல்லையா, இதில் வந்து நம்ம எள்ளு போட்டு பண்ண போகிறோம். மாலையபட்சத்தில் இதெல்லாம் பண்ணுறது விசேஷம். எள்ளு போட்டுன்னு பண்ணிக்க போகிறோம். இது ஒரு கால் ஸ்பூன் தான் எள்ளு போட்டுன்னு இருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இங்கே சூட்டில் வச்சுருந்தேன்னா உருகி போய்டுத்து பாருங்க வெண்ணெய் அதுக்குள்ளே. அதனால் உருகிய வெண்ணெய் முதல்ல போட்டபோது கட்டியாக இருந்தது வெண்ணெய், இப்போ உருகிடுத்து. இதால் ஒரு ஸ்பூன். இப்போ இதெல்லாத்தையும் கலந்துக்க போகிறோம். Mahalaya Paksham இல்லைன்னா இந்த இடத்துல நீங்கள் பெருங்காய ஜலம் குத்திக்கலாம். மாலையபட்சத்தில் பெருங்காய ஜலம் குத்திக்கக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதை கலந்து வச்சுட்டேன்னா இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டுருவோம். ஏன்னா அந்த மாவெல்லாம் கலந்து ரொம்ப நாழி ஊறக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்லுவாள். அதனால் அந்த பக்கம் எண்ணெயை பற்ற வச்சுடணும், எண்ணெய் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த பக்கம் இதை பிசைஞ்சுக்கணும் அப்படிம்பா. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரணும், இந்த மாவுக்கு தான் எள்ளு போடணுமா, அந்த மாவுக்கு ஜீரகம் தான் போடணுமான்னு. நீங்கள் எந்த மாவுக்கு எள்ளு வேணாலும் போட்டுக்கலாம், எந்த மாவுக்கு ஜீரகத்தை வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் ஒன்றா எள்ளு போட்டுக்கோங்க, ஒன்றா ஜீரகம் போட்டுக்கோங்க, ரெண்டையும் கலந்து போடலாமா அப்படின்னு என் பெரிய பொண்ணு கேட்டுருக்கா. அந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம், ஏன்னா அவள் சொல்லலை, எனக்கு தெரியாது. அதனால் அப்படியெல்லாம் போட்டு அது எதுக்கு நன்னாலாம் பண்ணிவிடுவோமா. அதனால் ஒன்றா எள்ளை போட்டுக்கோங்க, ஒன்றா ஜீரகத்தை போட்டுக்கோங்க. ஜலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குத்திக்கணும் நம்ம. இப்போ உங்கள்கிட்ட போன தடவை சொன்னேன் பத்தல, டிசைனர் கிண்ணத்தில் பிசியாதீங்கன்னு. அந்த பாத்திரம் எப்படி கச்சம்ச்ச கச்சம்ச்சன்னு இருந்தது பத்தல. இப்போ பாருங்க, இப்போ டிசைன் இல்லாத கிண்ணம், லேசாக டிசைன் இருக்க இருந்தால் கூட டிசைன் இல்லை. இது எப்படி நீட்டாக இருக்குது பத்தல பாத்திரம். அதுக்கு தான் சொன்னேன், இந்த டிசைனரில் பண்ணோம்னா அதிலெல்லாம் போய் அந்த மாவுகள் தங்கிக்கும். அது ஒரு மாதிரி பார்க்கவும் கச்சம்ச்சன்னு இருக்கும். ரெண்டாவது நம்ம தேய்க்கவும் சிரமமாக இருக்கும், அதில் ஏதாவது தேங்கி நின்றுன்றோம். அப்புறம் நம்ம அது யார் அழகாக பாத்திரம் தேய்ப்பவர்கள்னு இந்த டிபேட்லாம் பண்ணின்னு இருக்கணும். இது என்ன பாருங்க, ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்க, நல்லா பளிச்சுன்னு வந்துடுது பாருங்க. அதுக்கு தான் சொன்னேன். நான் எப்போவுமே உங்களுக்கு எப்படி பண்ணலாம் பண்ணக்கூடாது ரெண்டையுமே சொல்லிகிட்டே வருவேன். இப்போ முறுக்கச்சில் போட்டுப்போம். இது பார்த்தலா, இது வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி முறுக்காக பண்ணலை. இது இப்படி பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக, அதாவது என்ன சொல்கிறது, காராச்சேவு மாடல், அந்த மாடலில் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன மாமி பண்ணேள் அப்படின்னு கேட்பேன். கொஞ்சோண்டு கூடுதலாக வெண்ணெய் போட்டிருக்கேன். வெண்ணெய் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி வருது. இது கொஞ்சம் நன்னாவே கர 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 கரன்னு இருக்கும். இது இது குழந்தை கடித்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அதுக்காக வேண்டி இதை இப்படி பண்ணுறேன். நீங்கள் அந்த வெண்ணெயை கொஞ்சோண்டு குறைச்சிட்டு ஜலத்தையும் கொஞ்சம் குறைச்சிட்டேன்னா இந்த மாதிரி வராது.
அந்த மாதிரி பண்ணுறதுனால இது நல்லா கரகரன்னு இருக்கும். வறுத்த உளுந்து வேறு பத்தலை, அதனால் இது நல்லா இது வேறு மாதிரி சூப்பராக இருக்கும். அது ஒரு விதம் உங்களுக்கு பண்ணி காட்டிட்டேன். அதனால் இது ஒரு விதம் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இது அதுக்குள்ளேயே ந அதுக்குள்ளேயுமே நல்லா சல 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 சலன்னு சத்தம் கேட்குறது பத்தலை. அதுதான் இது நல்லா சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பல்லுக்கு என்ன கடிப்போன்னு இருக்குது அதுகளுக்கெல்லாம். அதுவும் மதுரா குட்டிக்கெல்லாம் லீவு வேறு விட்டா, கரெக்டாக மாலை பட்சத்தில் லீவ் விட்ருக்காளா, டெய்லி சுற்றி சுற்றி வருது. மத்தியானம்லாம் இலை போட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வாழையை போட்டுட்டு ஏதேதோ பண்ணின்னு இருக்குது. அதனால் அதுக்கு அது இந்த மாதிரி கொடுத்தோம்னா தான் அதுக்கு கரகரன்னு, இல்லைன்னா என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு இருக்கும். இது பாருங்க, இப்படி காராச்சேவை மாதிரி வரும். சத்தம் கேட்குறதா? நம்ம போட்ட புளியை எடுத்துட்டோம். இது இப்படி அவ்வளோதான். இதெல்லாம் நமக்கு தோணுனா தோணுனபடி நம்ம செஞ்சுக்க வேண்டியது தான். உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து ரிப்பன் murukku பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ thenkuzhal பண்ணிட்டேன். அப்புறம் மணங்கொம்பும் ஓம்பொடியும் பண்ணி காமிச்சு விட்றேன் இன்னொரு நாளைக்கு. தெரியுறதா? பீஸ் பீஸாக டப் டப்னு விழுந்து விழறது பாருங்கோ. இந்த பாருங்க, அப்படி உதிரி உதிரியாக வரும். தெரியுறதா? இதை நம்ம என்ன இதுக்கு பேர் வைக்கலான்னா thenkuzhal காராச்சேவை அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். நம்ம வைக்கிறது தானே பேர், thenkuzhal காராச்சேவை அப்படின்னு இதுக்கு பேர் வச்சுக்கலாம். இந்த கரண்டி இதில் வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது, ஸ்லிப் ஆகிடும். அதனால நான் அப்படியே வச்சுக்கிறேன். நம்ம எண்ணெய்கிட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்க வேண்டியது இருக்குது. அப்போல்லாம் பயப்பட மாட்டேன். இந்த எண்ணெயில் பிசுட்டே கூட லபக்கெல்லாம் தூக்குவேன். அதெல்லாம் முடிஞ்சிடுத்து. இப்போ இல்லை, இப்போல்லாம் சூடுன்னா பயமாக இருக்குது. நம்ம என்னென்னா இப்போ இது வந்து நம்ம கால் லிட்டர் தான் எண்ணெய் வச்சுன்னு இருக்கோம். இதுக்கு வந்து எந்த அளவுக்கு புழியணுமோ நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் புழியணும். இப்போ அந்த ஒரு இப்போ இந்த ஒரு உரலில் நம்ம போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, இது மொத்தத்தையும் சரக்கு பறக்குன்னு ஒரே இடம் புழிஞ்சோன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் போகாமல் அது வேகாமல் போயிடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டு மூணு ஈடாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக புழியிறோம். இப்போ இதே நீங்கள் இப்போ நாள் கிழமை பெரிய குடும்பம், கல்யாண விசேஷம் நிறைய பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இப்போ இந்த எண்ணெய் தான் வச்சுக்கணும். அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டே வரணும். அப்படின்னா அந்த murukku செவக்காமல் கருக்காமல் வரும். இப்போ இதே எண்ணெயே வச்சுட்டு இதுலேயே இதுலேயே இப்போ ஒரு லிட்டர் எண்ணெயை வச்சு விட்றேன்னு வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் எண்ணெயை வச்சுட்றாங்க. வச்சுட்டு நீங்கள் புழிஞ்சுட்டே இருக்கேன்னா முதல்ல பண்ணும்போதெல்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா வரும் murukku. அதுக்கப்புறமா போக போக என்ன ஆகிடும்னா அப்படியே செவந்து போயிடும். பாட்டியெல்லாம் சொல்லுவாள், பட்டு புடவையாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி செவந்து போயிடும் உங்களுக்கு அந்த murukku. அதனால் என்னென்னா அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கணும்னு சொல்லுவாள். சேர்த்துன்னு சேர்த்து நீங்கள் பண்ணும்போது இதுலேயே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக புது எண்ணெயை சேர்த்துட்டே நீங்கள் பண்ணும்பொழுது அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இந்த பாருங்க, இது இப்போ நம்ம ரெண்டாவதாக பதப்படுத்திய மாவும் வறுத்த உளுத்தும் அதில் பண்ணினோம் இல்லையா, அந்த இது என்னது இது பேர் என்னமோ அதுக்கு வச்சோமே நம்ம thenkuzhal காராச்சேவை, அது ரெடி. அந்த பாருங்க, ரெண்டு விதமான murukku ரெடி. கீழே நம்ம வச்சுருக்கோம் பார்த்தலா, அந்த பாத்திரத்தில் துளி கூட எண்ணெய் விடலை பாருங்க. ஏன்னா நம்ம இதை இதில் அரிச்சு எடுக்கிறதுல தான் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவோம், அப்படியே லவுக்கு லவுக்குன்னு அள்ளி கொட்டுவா. ஒன்று எண்ணெய் மேலே செஞ்சிடும், ரெண்டாவது அந்த பாத்திரத்தில் எண்ணெய் தேங்கியிருக்கும். இது பாருங்க, இது வந்து இந்த காய்கறி வடிகட்டுற பாத்திரம் தான். இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கணும். வச்சோம்னா இந்த எண்ணெய் வந்து இதில் தேங்கி நிற்காது. பொதுவாகவே இது வந்து எண்ணெய் இழுத்துக்காது. நம்ம இது பாருங்கள், வச்ச எண்ணெய் எவ்வளோ வச்சோம், இப்போ எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்க, அப்படியே இருக்கும் அந்த எண்ணெய். வச்ச எண்ணெய் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம அப்படி அரிச்சு போட்டுட்டோம்னா அந்த எண்ணெயும் ஆகாது. இது வந்து அதனால் உடம்புக்கு, அதனால தான் இது கெடுதல் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். இப்போது இன்னொன்று வந்து உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல மறந்து போயிட்டேன். என்னென்னா, அந்த உரலில் அந்த சொப்பில் மிச்சம் இருக்கும் இல்லையா மாவு, அந்த மாவை என்ன பண்ணுவான்னா அப்படியே உருட்டி உருட்டி போடுவாள். உருட்டி உருட்டி நீங்கள் போட்டேன்னா சீடை எப்படி வெடிக்கிறதோ அதே மாதிரி இதுவும் வெடிக்கும். அந்த மாதிரி போடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணுன்னா, அந்த பாருங்க, இப்படி தட்டை மாதிரி தட்டிக்கணும். தட்டை மாதிரி தட்டிண்டு அப்படி போட்டு விட்றணும். சில சமயம் வெடிக்காமையும் இருக்கலாம், அது உங்கள் அதிர்ஷ்டம். பட் அது வந்து வெடிக்கக்கூடியது தான் சீடை மாதிரி. இப்போ நம்ம சீடை போட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மிச்ச மாவை அப்படி தட்டையாகவே போட்டுட்டுடலாம். இப்படி நீங்கள் தட்டை தட்டையாக தட்டி போடும்போது அந்த மிச்ச மாவு வேஸ்ட் ஆகாது, அது வந்து வெடிக்கவும் செய்யாது. இப்படி நீங்கள் போட்டுட்டுடலாம். பார்த்தலா தெரியறதா? இந்த மாதிரி இருக்கும். ஏதாவது சீப்பி மாதிரி அந்த மாதிரிலாம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் சீடை மாதிரி மட்டும் உருட்டி போடாதீங்க, அது வெடிச்சிரும். அதாவது பொதுவாக இந்த மாதிரி எண்ணெய்கள் இப்போ இன்றைக்கி சுட்ட எண்ணெய் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சுட்ட எண்ணெயை திருப்பி பயன்படுத்தினா மஞ்சக்காமாலை வரும் அப்படிங்கிறத அந்த நாள்லேயே சொல்வாள். மஞ்சக்காமாலைங்கிறது பொதுவாக வந்து உங்களுக்கு ஹீட்டு ஜாஸ்தி ஆகிறதுனால, அந்த லிவர் பிரச்சனையினால அதனால் வரக்கூடியது தான் மஞ்சக்காமாலை. அதனால் மஞ்சக்காமாலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அதனால் அவள் என்ன பண்ணுவான்னா, இந்த சுட்ட எண்ணெய் நிறைய இருந்ததுன்னா அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவா எல்லாருக்கும் கொடுத்துருவா. அதில் என்ன பண்ணுவான்னா குழம்பு பண்ணுறது, காய் பண்ணுறது, தோசை வாக்கிறது, அந்த மாதிரி ஒரு தடவை யூஸ் பண்ணுறத பண்ணிக்கலாம். இப்போ இந்த murukku பண்ணின மாவில் நாளைக்கு வடையை பண்ணுறது, பஜ்ஜியை பண்ணுறது, அந்த மாதிரி திருப்பியும் டீப் ஃப்ரை டீப் ஃப்ரை பண்ணும் பொழுது தான் அது கெடுதல். இந்த எண்ணெயை திருப்பி நம்ம ஒரே ஒரு தடவை அதுவும் ஒரு பத்து நாளுக்குள்ளே காலி பண்ணிடுறோம் அப்படின்னா இது பிரச்சனை கிடையாது.
அடுத்த நாளே அதெல்லாம் யூஸ் பண்ணால் கெடுதல். அதாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏதாவது ஒன்று வ சொல்லிட்டாள்னா அது அதுக்கப்புறம் வந்து மிச்சம்லாம் நம்மளே அதை ஃபில்லப் பண்ணிக்கிறோம். அடுத்த நாளே பண்ணினா கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ஒரு பத்து நாள் வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், நானே இது பாருங்க கால் லிட்டர் தான் எண்ணெய் வச்சேன், அதுவே அப்படியே இருக்குது. அதனால நம்ம தேவையான அளவுக்கு கம்மியான எண்ணெயை வச்சுக்கணும். வச்சுண்டு பொறுமையாக பண்ணணும். இப்போ இந்த இதே முறுக்கை வந்து இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் வச்சா ஒரே இடு தான், ஒரே murukku பண்ணி வச்சுடலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த எண்ணெயும் வேஸ்ட் ஆகும். நம்மளும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ எங்கே அவசரமாக ஓட போகிறோம். இதுவே இது பாருங்க, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த வேலை நமக்கு முடிஞ்சு போயிடுது. இனி நம்ம எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.